Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அபிராமி அம்மாவை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது கார்த்தி, என்ன பண்ணுறதுனே தெரிலங்கிற மாதிரி அவங்க ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஆனந்தாக இருக்கட்டும் எல்லோரும் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனந்த் மட்டும் ரியாவை வந்து துரத்திட்டே போகிறாங்க. இருப்பினும் அவங்களால ரியாவை பிடிக்க முடியாத மாதிரி காட்டுறாங்க. கார்த்தி அம்மாவை கொண்டு போய் பத்திரமா சேர்த்தாச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது போயிட்டே இருக்கோண்ணா அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து அந்த இடத்துல வந்து அபிராமி அம்மா வந்து இது மாதிரி ஆயிடுச்சு வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்க ஏகப்பட்ட பேர் பார்க்குறாங்க. சரி கார்த்தி நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்கும் வந்து ஒரு இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சரவணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி நடந்ததெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கு நான் இன்டிமேஷன் கொடுத்துட்றேன், ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்க சொல்லணுன்னு அப்படியே ஒரு ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பக்கத்தில் வச்சு அபிராமி அம்மா வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க எல்லாரும் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு ஆக்குவோம், அப்புறமேட்டு யோசிப்போம். சார் நான் நினைக்கிறேன் என்ன செஞ்சாலும் பாசிபிள் இல்லை சார். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம், அவங்கள்ட்ட முன்னாடியே வந்து நடக்க போகிறதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சோகமாக இருக்காங்க. மாமா அழுவாதீங்க மாமா, அத்தை சிங்கம் போல் திருப்பியும் வந்து வந்துடுவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்னால் முடியலையம்மா, அவள் சின்னதாக வந்து உட்கார்ந்தாலே என்னால் தாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த ரியா மட்டும் என் கையில் மட்டும் மாட்டினா நான் சும்மா விட மாட்டேம்மா. அத்தைக்கு இது மாதிரி ஆனதுக்கு எனக்கு ஏதாவது ஆயிருக்கலாங்கிற மாதிரி அருணாச்சலம் வந்து வேதனையோடு இருக்காங்க. அப்பா சும்மானு இருக்க மாட்டீங்களா, ஏற்கனவே வந்து அம்மாக்கே இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்ப நீங்கள் தான் ஒன்று கிடக்கா ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்திலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து வெளில வராங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி என் கேபினுக்கு வந்து வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி அருணாச்சலம் மட்டும் வந்து போகலான்னு பார்க்குறப்ப என்னங்க உங்கள்கிட்ட மட்டும் ஏதோ பேச போகிறாங்க, எனக்கு ஏதோ கவலையாக இருக்குன்னு தீபாவை பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி அதே மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. இப்போதைக்கு நம்ம அத்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. கார்த்தி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, ஏதாவது நல்ல விஷயம்னா நம்மள்ட்டே டேரெக்டாக சொல்லியிருப்பாங்களே ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது அவங்க எப்படி இந்த விஷயத்த வந்து சொல்கிறதுங்கிற மாதிரி தயக்கத்தோடு இருக்கிறப்ப கார்த்தி நான் ஓப்பனாகவே பேசுகிறேன், இப்போதைக்கு பாசிபிள் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கா, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி அருணாச்சலம் வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. எனக்கு எதுவாக இருந்தாலும் எனக்கு அபிராமி நாச்சியார் தான், அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணுங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அப்பன்னு பார்த்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. கார்த்தி வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. உங்களால் முடியும், நம்பிக்கையோடு பண்ணுங்கள், ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து சாதிச்சு காட்டியிருக்காங்க, இதுவும் ஒரு சாதனையாக வந்து அமைய போகுது, நீங்கள் பாசிட்டிவாக வந்து இருங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கீங்க, அது வரைக்கும் சந்தோஷம் தான். இருந்தாலும் ரியாலிட்டி என்னன்னு சொல்லிடுறேன், இந்த ஃபார்மில் வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி கார்த்தி வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க. சரி கார்த்தி, எங்கள் ஃபார்மாலிட்டிஸ்லாம் நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம்னு சொல்லிட்டு அவங்களோட டியூட்டியை வந்து அவங்க எல்லாம் வந்து பத்திரமா வந்து அபிராமி அம்மா வந்து பார்த்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் ஏகப்பட்ட இதெல்லாம் சாதிச்சிருக்காங்க, இதுவும் அவங்க சாதிச்சிருவாங்கன்னு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி, இல்லைப்பா அவர் சொன்னதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, அப்புறம் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்களா மாமா, சொல்லுங்கள் மாமா, என்னால் இது எப்படிம்மா சொல்ல முடியும், என்னால் முடியலை, அப்பா எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்பா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க, மாமாவுக்கு முதல்ல தண்ணி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி சொன்னோன்னே குடுக்குன்னு போய் தீபா வந்து தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே அந்த குடிங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணியை வந்து குடிக்கிறாங்க. அந்த இடத்துல ரிலாக்ஸாக இருங்க, உங்கள் ஒய்ஃப் உங்களை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க, அதுக்கு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம், அதே மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள நம்பிக்கையை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும்.